ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம விஜய் அண்ணா இந்த வெள்ளாங்க மரம் பார்த்துருக்கீங்களா? அந்த மரத்தில் ஏறி நம்மளுக்கு வெள்ளாங்க மரம் பறிக்க போகிறாரு. வாங்க பார்க்கலாம். பாதி தூரம் தான் ஏறிட்டாரு, இன்னும் மீதி தூரம் அவர் தான் ஏற முடியல. கேட்டா என்னதுண்ணா, ஏற முடியுமா? தீராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாதி தூரம் இப்போதாங்க பாருங்க, அவ்வளோ இதுலேருந்து இப்போ தான் இவ்வளோ தூரம் ஏறிக்கிறாரு தலைவர். ஏறாருங்க, இப்போ ஏறாருங்க தலைவர். இப்போ அவர் அங்கே இருக்காரா? இப்போ அந்த உச்சியை போயிட்டு இதோங்க அங்கே காய்ங்க தெரியுதா? ரெண்டு நிறைய இருக்குது, உங்களுக்கு அப்படி தெரில. அங்கே போய் இப்போ ஏறி அந்த காய்ங்களை பறித்து போட போகிறாரு நம்மளுக்காக. இதை பாருங்க. உன்னால் முடியும்ண்ணா? இது முள்ளெல்லாம் இல்லைங்க, ஆனால் ரொம்ப கஷ்டம் அது மேலே ஏறி அது போகிறதுக்கு. இப்போ அவர் ட்ரை பண்ணுறாருங்க. என்னதுங்க, அணில் கூண்டு கட்டி வச்சுக்குதா? அதில் எதுனா இருக்கா? எதனா இருக்காண்ணா? அண்ணா நோ, உனக்காக நம்ம இதுவெல்லாம் பார்க்குறாங்கண்ணா. ஏறிண்ணா, உன்னால் முடியுண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாதி தூரம் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியா ஏறி நம்ம அந்த வெள்ளாங்க பறித்து இன்னைக்கு உப்பு மிளகாத்தூள் போட்டு நம்ம இன்னைக்கு சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பாதி தூரமே ஏறி இருக்காரு. யாராவது ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியுதா? இது பாருங்க, ஒட்டுண்ணி வேற மேலே ஏறாரு. இங்க ஆரம்பிச்சவரு இப்போ இங்க வராருங்க. பாருங்க எப்படியாவது. இதோங்க, இதாங்க வெள்ளாங்க. இங்க நிறைய இருக்குங்க. இதோங்க அங்க இது ஏரி. இதோங்க பாருங்க, இதுதான் எங்க ஊரு. பார்த்தா லைக் பண்ணுங்க. இங்கே தான் அதோ அதோ அங்கே ஒரு இது தெரியுதே, அங்கே தான் ஆறு இருக்குது. அங்கே தான் இந்த இதுவில் எல்லாரும் அங்கே தான் வந்து குளிப்பாங்க. அது கொஞ்சம் பெரிய ஆறுங்க, தண்ணி இப்போ ரொம்ப அதிகமாக போகுதுங்க. இதோங்க இது ஆலமரம், இது அங்கே இருக்குது. அங்கே எவ்வளோ இது நிறைய இது இருக்குது. இப்போ நம்ம விஜய் அண்ணா பார்க்கலாமா? இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பாருங்க. இதோங்க கொஞ்ச தூரம். முடியும், முடியும். இவர் கஷ்டத்தாக யாரோ ஒரு 1000 பேர் என்ன லைக் பண்ணுங்க. எப்படியோ கோல்டு பட்டன் வாங்கணும்னு துடிக்கிறாருங்க அவரு. அவர் மூஞ்ச பாருங்க, அவர் மூஞ்ச பாருங்க. பாவங்க, உங்களுக்காக அவர் இந்த மரம் எல்லாம் ஏறி இது பண்றாருங்க. அவருக்காக லைக் மட்டும் பண்ணுங்க ப்ளீஸ். பாருங்க எவ்வளோ கஷ்டப்படுறாருன்ட்டு. இது பாருங்க, பாருங்க எவ்வளோ தூரம் ஏறி விட்டார். விஜய்குமார், விஜய் தான் ஓட்டு. இவர் நம்ம விஜய் ஃபேன், நானும் விஜய் ஃபேன். அடுத்த இதுவே நம்ம தலைவர் தளபதி தான். அண்ணா அங்கிருந்து அத்து போன நான் கேட்ச் பண்ணிக்கிறேன். சம்மனா சம்மனா தானா நோ இருண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், உங்க நியூஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு இப்போ ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னை அடிக்கிறேன்னு இப்போ காயங்கள்லாம் என் மேலே அறுத்து போடணும். உங்கள் யாருக்காவது தெரியாரா? இப்போதைக்கு 3 அறுத்து போட்டுக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவர் கஷ்டப்பட்டு உங்களுக்காக இதெல்லாம் பண்ணுறாரு. நீங்கள் அவருக்காக உங்களால் முடிஞ்ச வரையும் லைக் பண்ணி அவர் கோல்டு பட்டன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்கள் கண்ணுக்கு தெரியாரா பாருங்க. அங்கேருந்து இங்கே கீழே வந்தா ரொம்ப ஆழங்க இது. பாருங்க அங்கே இருக்காருன்னு பாருங்க. ஒரு லைக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு. அவருக்காக நீங்கள் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இங்கேருந்து பாவம் அவங்க வந்து அதே ஏறி இப்போ நம்மளுக்கு எத்தனை அடுத்து போடாம 2 தள்ளு போயிடுச்சுங்க. இவ்வளோ தாங்க இருந்தது. இதோங்க, இது பேர் தான் வல்லாங்க. இதோங்க இதோங்க, எவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்க இது. இதெல்லாம் கல்லில் வச்சாதாங்க ஓடியும் ஃப்ரெண்ட்ஸ். சரி பாருங்க, இந்த ரூட்டு சொல்கிறேங்க. ஆ ரொம்ப பெருசு.